அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒரு சுழற்சிகளாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். இப்போ வந்து எல்லா சுழற்சிக்கும் ஒரு ஷார்ட்டாக சம்மரைசேஷன் மாதிரி நம்ம பார்க்கலாம். அண்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரு குவிக் நோட்ஸாகவும் நான் வந்து இங்கே சொல்ல போகிறேன். இப்போ ஆக்க சுழற்சி அப்படிங்கிறது என்ன பார்த்தோம்? ரெண்டு எல்லாத்துலேயுமே வந்துட்டு இரு பூதங்கள் இணையும் அப்படின்னா அந்த இடத்துல ஒன்று வந்து உறுப்பு, அந்த பூதத்தை சார்ந்த உறுப்பு. அந்த இணையக்கூடிய இரண்டாவது பூதம் அப்படிங்கிறது அந்த பஞ்சபூதத்திற்கான புள்ளி. இது நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். விளைவு வந்து நம்ம உடம்புல நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தியாக கிடைக்கும். இதே வந்துட்டு இதை நம்ம டயக்னாசிஸ் வைஸ் பார்க்கணுன்னா இன்ன இரண்டு பூதங்கள் இணைந்ததனால் இந்த பூதத்தில் தொந்தரவு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிவர்ஸ் டயக்னாசிஸும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த சுழற்சிகளை நீங்கள் ட ஒரு நோய் எ எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதுக்கு விளக்கமாகவும் எடுத்துக்கலாம். ஒரு புது விஷயத்தை, ஒரு நோயை குணப்படுத்துறதுக்கான சக்தி உருவாக்கமாகவும் இங்கே வந்து நம்ம எடுத்துக்கலாம். சக்தி உருமாற்றமாகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இங்கே நம்ம செய்யக்கூடிய வேலை வந்து பஞ்சபூதங்களின் சமநிலை. இதைத்தான் வந்து இந்த சுழற்சிகள் மூலமாக நம்ம பண்ண போகிறோம். இந்த சுழற்சிகள் நம்ம வட்டம் போடுறது, அந்த அந்த பூதங்களை ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு பூதத்தை கொடுக்கறது, அது கிளாக் வைஸில் போகுது, ஆன்டி கிளாக் வைஸில் போகுது, எல்லாமே நம்மளுடைய நினைவுபடுத்துக்கிறதுக்காக, நம்மளுடைய மெமரிக்காக, நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக, நம்மளுடைய புரிதலுக்காக தான் வந்து நம்ம அதை எழுதி பார்க்குறோம். ஒரு ஃபார்மில் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ எப்போவுமே பஞ்சபூதத்தோட ஆர்டர்னு நம்ம படிக்கும்போது எந்த ஆர்டரில் படிப்போம்னா ஆகாயம், நெருப்பு, மண், காற்று, நீர், இந்த தன்மையில் படிப்போம். இதை வந்து ஒரு சைக்கிளாக நீங்கள் கொடுக்குறீங்க, கடிகார சுற்றுல இருக்குது அப்படின்னா அதனுடைய பயணம் எப்படி இருக்கும்னா, நீங்கள் ஆகாயத்தில் ஆரம்பிக்கிறீங்கன்னா ஆகாயத்துலேருந்து நெருப்புக்கு போகும், நெருப்புலேருந்து மண்ணுக்கு போகும், மண்ணுலேருந்து உங்களுக்கு காற்றுக்கு போகும், காற்றுலேருந்து நீருக்கு போகும், நீர்லேருந்து மறுபடியும் ஆகாயத்துக்கு போயிடும். இதே நேர் எதிர் ரிவர்ஸில் நீங்கள் எதிர்கடிகார சுற்று அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னா இப்போ மண்ணிலிருந்து ஆரம்பிக்கிறீங்க. அப்போது மண்ணு மண்ணுலேருந்து மண்ணுக்கு முன்னாடி பூதமான நெருப்புக்கு போகும், நெருப்புலேருந்து ஆகாயத்துக்கு போகும், ஆகாயத்துலேருந்து நீருக்கு போகும், நீர்லேருந்து காற்று, காற்றுலேருந்து மண். இது நம்ம ஏற்கனவே படித்த ஃபார்முலா. இப்போ உங்களுக்கு ஏற் சொன்ன ஃபார்முலாவிலேயே இன்னொரு தடவை திருப்பி சொல்கிறேன். இப்போ ஆகாயத்தில் ஆரம்பித்து ஆகாயத்தில் முடித்தோம் இல்லையா, அதே விஷயத்தை ரிவர்ஸில் சொல்லணும் அப்படின்னா ஆகாயத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா ஆகாயத்துக்கு பின்னாடி யார் இருக்கா? நீர். நீருக்கு அடுத்தது காற்று, காற்றுக்கு அடுத்து மண், மண்ணுக்கு அடுத்து நெருப்பு, நெருப்புக்கு அடுத்து ஆகாயம், ஆகாயம் மறுபடியும் நீருக்கு வந்துடுது. இதே கிளாக் வைஸ்னு பார்த்தீங்கன்னா ஆகாயத்துலேருந்து நெருப்பு, நெருப்புலேருந்து மண், மண்ணுலேருந்து காற்று, காற்றுலேருந்து நீர், மறுபடியும் ஆகாயம். இந்த சுற்று வந்து நம்ம எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும். இது ஞாபகம் இருந்தால் தான் நம்மளால் அடுத்தடுத்து எந்த மாதிரி சுழற்சி வேணும், எந்த புள்ளிக்கு அடுத்து எந்த புள்ளி இருக்கும், எந்த புள்ளி எந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கும். அடுத்தது எத்தனை சுழற்சிகள் இருக்குது, ஒரு ஒரு சுழற்சியும் என்ன வகையான சுற்றுல இருக்குது. நேரடி நேர்கடிகார சுற்று, அதாவது கடிகார சுற்று கிளாக் வைஸ் அப்படின்ற டைரக்ஷனில் இருக்கா, எதிர்கடிகார சுற்று ஆன்டி கிளாக் வைஸ் சுற்று அப்படிங்கிற டைரக்ஷனில் இருக்கா, இது வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது அந்த இணைக்கக்கூடிய பூதங்கள் வந்து அடுத்தடுத்த பூதங்களாக இருக்கா, இல்லை ஒன்று விட்ட ஒன்று பூதமாக இருக்கா. அதாவது பாட்டனார், தாய், தனையன் இந்த கான்செப்ட் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா பாட்டனாருக்கும் தாய்க்கும் கனெக்ஷன் கொடுக்கும்போது தனையன் பூதம் உருவாகும். இது ஆக்க சுழற்சி. இதே தனையனுக்கும் தாய்க்கும் கனெக்ஷன் கொடுக்கும்போது ரிவர்ஸில் நீங்கள் தனையன் பூதத்தில் தாய்க்கான புள்ளி கனெக்ஷன் கொடுக்குறீங்கன்னா அந்த உறுப்பில், அந்த பூதத்துக்கான உறுப்பில் பஞ்சபூதத்துக்கான புள்ளியை போடுறீங்க, அது வந்து விளைவு பாட்டனாரில் வருது. இது வந்து ரிவர்ஸ். ஸோ கடிகார சுற்றுல நீங்கள் பார்க்கும்போது ஆக்க சுழற்சியில் பாட்டனார் பூதத்தோட உறுப்பில் தாய் பூதத்தோட பஞ்சபூத தன்மையில் நீங்கள் சிகிச்சை கொடுக்கும்போது விளைவு எங்கே இருக்கும்? தனையன் பூதத்தில், அதாவது பேரன் பூதத்தில் சொந்த தன்மையில் இருக்கும். சேமிப்பு சுழற்சியில் அதை அப்படியே ரிவர்ஸில் பார்க்கணும். தனையன் பூதம், பேரன் பூதம், தனையன் அப்படிங்கிற அந்த பேரன் பூதத்தில் நீங்கள் பார்க்கும்போது பேரன் பூதத்தில் அந்த உறுப்பில் அதனுடைய தாய், அதாவது பேரனுக்கு தாய், இப்போ பாட்டனாருக்கு அவங்க குழந்தை இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது பேரனு பேரன் மகன் பாட்டனார் அப்படின்னு எடுத்திங்கன்னா பேரன் பூதத்தில் அந்த மகன் பேரனுக்கு தாயோட தன்மையில் நீங்கள் ஊசி போடும்போது சிகிச்சை அளிக்கும்போது உங்களுக்கு விளைவு எங்கே கிடைக்கும்? பாட்டனார் பூதத்தில் கிடைக்கும், பாட்டனார் தன்மையில். இப்போ ஆக்க சுழற்சி சேமிப்பு சுழற்சி முடிஞ்சிருச்சிங்களா? அடுத்தது அற்புத சுழற்சிக்கு போயிடலாம். இது வந்து என்ன பண்ணும்? அதாவது ஆக்க சுழற்சியும் சேமிப்பு சுழற்சியும் அடுத்தடுத்த பூதங்கள், ரிசல்ட்டு மூணாவது பூதத்தில் இருக்குது. அற்புத சுழற்சின்னு பார்க்கும்போது இதுக்கு எந்த சுழற்சியுமே கிடையாது, அதாவது கடி சுற்றுமே கிடையாது, கடிகார சுற்றும் கிடையாது, எதிர்கடிகார சுற்றும் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒரே பூதத்தோட உரு, அதாவது ஒரு பூதத்தோட உறுப்பில் நீங்கள் போடுறீங்கன்னா அதோடைய சொந்த பஞ்சபூதத்திலேயே வந்து நீங்கள் ஊசி அந்த புள்ளியை தேர்ந்தெடுக்க போகிறீங்க, விளைவும் அதே பஞ்சபூதத்தில் இருக்குது. இப்போ எனக்கு மண் வேணும்னா நான் மண் சார்ந்த உறுப்பில் மண் பூத புள்ளியில் போடுறேன், எனக்கு விளைவு மண் தன்மையில் கிடைக்குது. இவ்வளோதான். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்க சுழற்சி, சேமிப்பு சுழற்சி, அடுத்தது அற்புத சுழற்சி. இது மூணு மூலமாகவும் நம்ம தூய தன்மையில் சொந்த தன்மையில் ஒரு பூதத்தை உருவாக்கலாம். ஆக்க சுழற்சியில் என்ன பண்ணுறோம்? இல்லாத ஒன்று உருவாக்குறோம்.
புதுசாக நமக்கு தேவைக்கு உருவாக்குறோம். சேமிப்பு சுழற்சியில் என்ன பண்ணுறோம்? நம்ம ஆக்க சுழற்சியில் உருவாக்குனதை சேமிக்கிறோம். அதே சமயத்தில் ஒரு பூதம் தன்னிலையில் மிகுந்து தன்னுடைய தனையனை ஆக்கிரமிக்கும் போது, பலவீனப்படுத்தும் போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? அதை தன்னுடைய இடத்துக்கு மீண்டும் கூட்டிகிட்டு போய் விடுறோம். ஒரு தேரை வந்து ஊர் சுற்றிட்டு வந்து திரும்ப அதே இடத்துல நிலைநிறுத்துகிற மாதிரி ஒரு சக்தி தன்னிலையில் மிகுந்து தன்னுடைய தனையனை ஆதிக்கம் செலுத்தும் போது திரும்பி அதை அந்த சக்தியை தன்னோட சொந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுறோம். ரெண்டு விஷயத்துக்கு சேமிப்பு சுழற்சி பயன்படுத்துகிறோம். அற்புத சுழற்சி அப்படிங்கிறதும் இல்லாத பூதத்தை உருவாக்குறதுக்கான ஒரு விஷயந்தான். அண்ட் இதுவுமே வந்து உங்களுக்கு இதன் மூலமாக நீங்கள் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து நோய்க்கான தீர்வுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இதுவும் ஒரு மெத்தட். அடுத்ததாக ரெண்டு பேரை பார்த்தோம், உருமாற்றம் சுழற்சி, மாறுபட்ட உருமாற்றம் சுழற்சி. ஸோ இதுலேயுமே வந்து கடிகார சுற்று இருக்குது, எதிர்கடிகார சுற்று இருக்குது. ஒன்று வந்து தன்னிலையில் மிகுந்து தனக்கு பலவீனமாக, தன்னை விட பலவீனமாக இருக்கிறத ஆதிக்கம் செலுத்துது. இன்னொன்று வந்து தன் பலத்தை அதிகரிச்சுக்கிட்டு தன்னை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய, தன்னை தாக்கக்கூடிய எதிரி பூதத்தை அழிக்குது, இல்லை சமநிலைப்படுத்துது. ஸோ உருமாற்றம் சுழற்சி என்ன பண்ணுது? தன்னிலையில் மிகும் பொழுது தன்னை விட பலவீனமான அந்த பூதத்தை அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? பாட்டி வந்து பேர குழந்தைய கண்ட்ரோல் பண்ணுறாங்க, ஓகேங்களா? அப்போது பாட்டி, பையன், பேர, அப்போது பாட்டனார், தாய், தனையன், இந்த கான்செப்ட் வரும். ஆனால் இந்த இடத்துல விளைவு வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கிளாக் வைஸ் டைரக்ஷனில் பேர குழந்தைக்கு தனையன் யாரோ அந்த இடத்துல, அதாவது ஒன் டூவை ஸ்கிப் பண்ணிடுறீங்க, த்ரீ ஃபஸ்ட்டு இதில் உறுப்பில் தேர்ட் இதோட பஞ்சபூத புள்ளியில் நீங்கள் நீடில் போடும்போது ஃபோர்த்து ஒன் இருக்கு இல்லையா நம்மளோட சைக்கிளில், அந்த சர்க்கிளில் அந்த ஃபோர்த்து ஒனில் ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரிசல்ட் எப்படி கிடைக்கும்னா, ஃபோர் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய பூதம் அப்படின்னா தேர்டோட தன்மை, அதாவது பாட்டனாரும் பேரனும் இணையும் போது அப்படின்னா பாட்டனார் தாயின்னு இங்கே நான் சொல்கிறேன். நம்ம ஃபார்முலா எப்படின்னா பாட்டனாரும் தாயும் இணையும் போது உங்களுக்கு புதிய பூதம் உருவாகும் அப்படின்னு சொல்லிடுறோம். இந்த இடத்துல தாய் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய புதிய பூதத்தின் தாய் அப்படி எடுத்துக்கணும். அப்போது ஆகாயத்தையும் மண்ணையும் நீங்கள் இணைக்கும் போது உங்களுக்கு காற்று உருவாகுது. அந்த உருவாக்கக்கூடிய காற்றின் தன்மை என்னவா இருக்குது அப்படின்னா தன்னுடைய தாயின் தன்மை அப்படின்னா மண்ணுடைய தன்மையில் இருக்குது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். உருமாற்றம் சுழற்சி ஒன்று ஸ்கிப் பண்ணிடுறீங்க, மூணு, அதாவது ஒன் டூ த்ரீ ஃபோர்னு நாலு இன்வால்வ் ஆகுதுன்னா ஒன் அண்ட் த்ரீ தான் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, டூ வந்து ஸ்கிப் ஆகிடுது, ஃபோர் தான் உருவாகக்கூடிய விஷயம். அந்த உருவாகக்கூடிய ஃபோர் எதோட தன்மையில் இருக்குது? தன்னுடைய தாய் தன்மையில் இருக்குது. இது வந்து கிளாக் வைஸ், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மாறுபட்ட உருமாற்றம் சுழற்சி. இது என்ன பண்ணும் அப்படின்னா உருமாற்றம் சுழற்சியில் இருக்கிற மாதிரி அப்படியே ரிவர்ஸ் ஆர்டரில் எடுக்கிறோம். அதே தான், ஒன்று ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்போது உங்களுக்கு ஒன் த்ரீ, இது ஒன் டூ த்ரீன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, த்ரீயில் த்ரீ அப்படிங்கிறது பேரன். இது என்ன பண்ணுது? உருமாற்றம் மாறுபட்ட உருமாற்றம் சுழற்சிங்கிறது என்ன பண்ணுது? ஒரு பூதம் தன்னிலையில் மிகுந்து தன்னை தாக்கும், தன்னை அழி தாக்கி கொண்டிருக்கிற பலவீனப்படுத்தக்கூடிய தன்னுடைய எதிரி பூதத்தை பலவீனப்படுத்துகிறது அல்லது சமநிலைப்படுத்துகிறது. அப்படின்னா என்ன? பாட்டி வந்து பேரனை கண்ட்ரோல் பண்ணுறது உருமாற்றம் சுழற்சி, பேரன் பாட்டியை திருப்பி அடிக்கிறது மாறுபட்ட உருமாற்றம் சுழற்சி. அப்போது ஒன் வந்து ஆகாயம்னு வச்சுக்கோங்க, டூ வந்து நெருப்புன்னு வச்சுக்கோங்க, த்ரீ வந்து மண்ணுன்னு வச்சுக்கோங்க, நாலு காற்று, அஞ்சு நீர். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், உருமாற்றம் சுழற்சியில் ஒன் த்ரீ ஃபோர் இன்வால்வ் ஆச்சு. அப்போ என்னாச்சு, டூவை ஸ்கிப் பண்ணிட்டோம், ஒன்று விட்டு ஒன்று எடுத்தோம், ஒன்லேருந்து த்ரீக்கு போச்சு, த்ரீலேருந்து ஃபோருக்கு ரிசல்ட் வந்துச்சு. இப்போ மாறுபட்டும் உருமாற்றம் சுழற்சியில் என்ன நடக்கும் அப்படின்னா, இங்கேயும் ஃபோர் நான்கு பூதங்கள் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ த்ரீங்கிறது நம்ம மண்ணுன்னு வச்சுருக்கோம் இல்லையா, த்ரீ வந்து டூவை ஸ்கிப் பண்ணிடுது, ஒன்னை அட்டாக் பண்ணுது. அப்படின்னா பேர குழந்தையான மண்பூதம் வந்து தன்னுடைய பாட்டனாரான ஆகாயத்தை திருப்பி அடிக்குது. தன்னை எதிர்க்கக்கூடிய த பலவீனப்படுத்தக்கூடிய தன் எதிரி பூதத்தை பலவீனப்படுத்துகிறது அல்லது சமநிலைப்படுத்துகிறது. அப்போ இந்த இடத்துலையும் வந்து நெருப்பு வந்து இல்லை, நீங்கள் மண்ணுலேருந்து நேராக ஆகாயத்துக்கு போய்ட்றீங்க. அப்படின்னா மண் தன்மையோட அந்த உறுப்பில் ஆகாயத்தன்மையோட புள்ளியை போடுறீங்க. அப்போ ரிசல்ட் எங்கே கிடைக்கும்? இப்போ ஏற்கனவே வந்துட்டு ஒன்று இருக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்ததாக என்ன இருக்கும்? சைக்கிளில் நம்ம அஞ்சு தான் டோட்டல் ச சக்கரமாக சுற்றிக்கிட்டு இருக்குன்னா அப்போது ஒன்றுக்கு அடுத்து என்னவாக இருக்கும்? அஞ்சு தான் இருக்கும். அப்போது ஆகாயத்துக்கு தாயாக இருக்கிற நீரில் தான் விளைவு கிடைக்கும். ஆனால் இந்த இடத்துல அந்த தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, நீர் வந்து தன்னுடைய பாட்டனாரின் தன்மையில் இருக்கும். அப்படின்னா நீங்கள் இப்போ கிளாக் வைஸ் பார்க்கும்போது மண் வந்து நீருக்கு பாட்டனார், ஓகேங்களா? அப்போது இங்கே நம்ம எந்தெந்த பூதத்தை யூஸ் பண்ணியிருக்கோம்? மண் பூதத்தை யூஸ் பண்ணியிருக்கோம், ஆகாய புள்ளியை போட்டிருக்கோம். விளைவு வந்து நீரில் கிடைக்கிது. விளைவு எப்படி கிடைக்கிது? நீர் கிடைக்கிது, அதனுடைய பாட்டனாரான மண்பூதத்தின் தன்மையில் கிடைக்கிது. இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்.
இந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் டயக்னாஸ் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும், ட்ரீட்மெண்ட் பண்ணும்போதும் ஈஸியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சில ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் படித்தோம் படிச்சிருப்போம். உங்களுக்கு வந்து நீர் வந்து மண்ணை வளர்க்குது, அதாவது மரத்தை வளர்க்கிறது, நீர் வந்து மரத்தை வளர்க்கிறது, மரம் வந்து நெருப்பை உருவாக்குகிறது, மரம் தன்னோட தன்னை மாற்றி நெருப்பை கொடுக்குது, அதாவது நெருப்பு எரிய பயன்படுது, தன்னையே உரமாக்கி நெருப்பை எரிய பயன்படுதுன்னு சொல்கிறோமா. அந்த நெருப்பு வந்து மரத்தோட இணையும் போது நெருப்பு வந்து என்ன பண்ணுது, உங்களுக்கு மண்ணை உருவாக்கி கொடுக்குது. மண் வந்து தன்னுடைய அழுத்தத்தால் காற்றை உருவாக்கி கொடுக்குது. காற்று காற்றுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம், காற்றோட அழுத்தத்தில் நீங்கள் நீர் வருது, நீராக வருதுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அந்த காற்றுங்கிறத உலோகமாக எடுத்தீங்கன்னா உலோகம் உருகி வந்து உங்களுக்கு நீராக ஒரு திரவமாக வருதுன்னு நீங்கள் எடுக்கலாம். நீர் வந்து மரத்தை உருவாக்குது. இதுதானே நம்ம பஞ்சபூதங்களை பற்றி நம்ம படித்தோம். இப்போ உருமாற்றம் சுழற்சிக்கு என்ன படித்தோம்? நம்ம வந்து மரம் அதிகரிக்கும் போது மரம் அதிகரிக்கும் போது மண் குறையுதுன்னு படித்தோம். மண் அதிகரிக்கும் போது நீருடைய தன்மை, நீருடைய அளவு குறையுதுன்னு படித்தோம். நீர் அதிகரிக்கும் போது நெருப்பு, நீர் நெருப்பை அணைக்கிறது அப்படின்னு படித்தோம். நெருப்பு காற்றை தடுக்கிறது, இல்லை காற்றை வந்து குறைக்கிறதுன்னு படித்தோம். காற்று மரத்தை அழிக்கிறதுன்னு படித்தோம். அதாவது எப்படி நீர் நீங்கள் ஊற்றும் போது நெருப்பு அணைஞ்சு போகும், நெருப்பு அதிகரிக்க அதிகரிக்க அந்த இடத்துல காற்று வந்து பற்றாக்குறை ஏற்படும். அதே மாதிரி காற்று வந்து சூறாவளி காற்றாக இருக்கும்போது மரம் வேரோடு அழிஞ்சு போயிடும். அந்த இப்போ மரம் அதிகரித்தா நிலம் குறைஞ்சிடும். இப்போ இது வந்து உங்களுக்கு புரியுதா? மரத்துலேருந்து உங்களுக்கு மண்ணுக்கு போகுது, மண்லேருந்து நீர், நீர்லேருந்து நெருப்பு, நெருப்புலேருந்து காற்று, காற்றுலேருந்து ஆகாயம். இது வந்து ஒரு ஐந்து முக்கோணங்கள், அதாவது ஐந்து முகம் கொண்ட ஒரு நட்சத்திரம் அப்படின்னு நீங்கள் வச்சிங்கன்னா அந்த நட்சத்திரத்தை எப்படி ட்ரா பண்ணுறீங்க? கடிகார சுற்றில் ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு அந்த புள்ளிகள் ஞாபகம் வந்துடும். இதை அப்படியே ரிவர்ஸில் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் நீங்கள் ட்ரா பண்ணும்போது இதை எப்படி சொல்லலாம்? மண் அதிகரிக்கும் போது மரம், அந்த காடு குறையுது. இப்போ ஒரு ஒரு நிலம், ஒரு ஒரு நகரம் உருவாகும் போது காடோட அளவு குறையுது இல்லைங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது காற்றோட, அதாவது காடு மரம் அதிகரிக்க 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 ஒரு டென்ஸ் ஃபாரஸ்டில் அந்த மரத்தோட திக்னஸ் அதிகரிக்கும் போது உள்ள காற்றினுடைய விஷயம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு மரம் இருக்குது, ரெண்டு மரம் இருக்குது, ரெண்டு மரத்துக்கு நடுவில் கேப் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு காற்று சுத்தமாக காற்று கிடைக்கும். ஆனால் ஒரு அடர்ந்த காடுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த மரத்தோட அளவு ரொம்ப அதிகரிக்கும் போது காற்றே அங்கே வந்து வராது, உங்களுக்கு சஃபகேஷன் இருக்கும், காற்றை தடுக்கும். ஓகேங்களா? இப்போ காற்று அதிகரிக்கும் போது நெருப்பு அணைஞ்சு போகுது. நமக்கு தெரியும் இல்லையா, நீர் மட்டும் இல்லை காற்றுமே நெருப்பை அணைக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நெருப்பு அதிகரித்தா நீர் வந்து உங்களுக்கு ஆவியாயிடுது.
அது உங்களுக்கு ஒரு பாயில், நம்ம நீரை கொதிக்க வைக்கிறோம், நீர்த்தன்மை இருக்கிற எல்லா இடத்துலையும். இப்போ சூரியன் வந்து ரொம்ப வெயில் அதிகம் அதிகரிக்கும் போது நீர்நிலைகள் வற்றி போகுது இல்லையா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நீர் அதிகரிக்கும் போது உங்களுக்கு மண் குறையுது அப்படின்னா என்ன? ஒரு புயல் வெள்ளம் வரும்போது நிலப்பகுதிகள் எல்லாம் மூழ்கடிக்கப்படுது இல்லையா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ என்ன, இதை இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்? இதே ஐந்து முகம் கொண்ட நட்சத்திரம் வரைகிறோம், ஆனால் எதிர்கடிகார சுற்றுல வரைகிறோம். மண்ணிலிருந்து ஆகாயம், ஆகாயத்திலேருந்து காற்று, காற்றிலேருந்து நெருப்பு, நெருப்புலேருந்து நீர், நீரிலேருந்து மண். இது வந்து மாறுபட்ட உருமாற்றம் சுழற்சிக்கான சுற்று நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்மளால் டயக்னாசிஸும் நல்லபடியாக பண்ண முடியும். அதாவது ஒரு நோய்க்கான தொந்தரவு எப்படி வந்திருக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து உடம்புல ரத்தம் வற்றி போகுது அப்படின்னா என்ன? நீர் வற்றி போகுது அப்படின்னா என்ன ஆயிருக்கும்? நெருப்பு அதிகரிச்சிருந்தாலும் நீர் வற்றி போயிருக்கலாம். கரெக்டுங்களா? ஒருத்தங்களுக்கு வந்து உடல் பாகங்களில் வந்து அழுகி அழுகி போச்சு அப்படின்னா நீர் அதிகரித்தா மண் மூழ்கிடுது இல்லையா? அப்போது நீர்த்தன்மை அதிகரித்தா அந்த உடலோடது வந்து உங்களுக்கு பாகம் வந்து அழுகி போயிடும். அந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து நீங்கள் முறையான பயிற்சி கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் வரைஞ்சி பார்க்கணும், நீங்கள் எழுதி பார்க்கணும். எந்த பூதத்தோட எதை சேர்த்தா நமக்கு கிடைக்குங்கிறது தெளிவு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த சுழற்சிகளை ஞாபகம் வச்சுக்க முடியும். இந்த பஞ்சபூத சுழற்சிகள் தான் உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலையும் உங்களுக்கு வந்து நோயை டயக்னோஸ் பண்ணுறதுக்கும் சரி, ட்ரீட்மெண்ட்டுக்கான புள்ளிகளை தேர்ந்தெடுக்கிறதுலையும் சரி உங்களுக்கு துணையாக இருக்கும். எந்த இடத்துக்கு எந்த தேவைக்கு எந்த சுழற்சி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நன்றி.